மதுரை ஆதீனத்திற்கு சென்னை சைபர் கிரைம் போலீசார் மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், மதுரை ஆதீனத்திற்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். உளுந்தூர்பேட்டையில் நடந்த விபத்தை திட்டமிட்டு கொலை செய்ய முயன்றதாக மதுரை ஆதீனம் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த விபத்தை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த மதுரை ஆதீனம் கார் ஓட்டுநர் நம்பர் பிளேட் இல்லாத வாகனம் மூலம் திட்டமிட்டு குறிப்பிட்ட மதத்தினரை மோதியதாக கூறினார். இதனையடுத்து நடந்தது விபத்து என சிசிடிவி காட்சிகள் மூலமாக தெரிய வந்த நிலையில் புகாரின் பேரில் மதுரை ஆதீனர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. ஆதீனம் மீது கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசுதல், சமூகத்திற்கு இடையே பகைமையை உருவாக்கும் வகையில் செயல்படுதல் உள்ளிட்ட பிரிவில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. மேலும் பொது தீமைக்கு வழிவகுக்கும் அறிக்கைகள் அல்லது தவறான தகவலை பரப்புவது உள்ளிட்ட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. கடந்த 30ஆம் தேதி இந்த வழக்கு தொடர்பாக ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பப்பட்டது. அன்று அவர் ஆஜராகவில்லை. எனவே இரண்டாவது முறையாக சென்னை கிழக்கு சைபர் கிரைம் போலீசார் தற்போது சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். அதில் வரும் 5ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இதுபோன்று சம்மன் அனுப்பப்பட்டால் உடனடியாக ஆஜராக வேண்டும். அப்படி இல்லை என்றால் கைது செய்யும் நடவடிக்கை அடுத்த கட்டமாக போலீசார் ஈடுபடுவார்கள். இரண்டாவது முறையும் இது போன்று செயல்பட்டால் அதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் சட்ட நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.